நம்ம ஒரு பைக்கில் ரோட்டில் போகும்போது எப்போ மேடு வரும் எப்போ பள்ளம் வரும்னு சொல்ல முடியாது. அதேமாரி தான் நம்ம பிஸ்னஸும். இந்த கோழி பிஸ்னஸை பொறுத்தளவு எப்போ நோய் வரும் எப்போ வராதுங்கிறது சொல்லவே முடியாது. ஸோ நல்லா இருக்கிற கோழியை உடனே இறந்து போகும். அது என்ன ரீசனுங்கிறதோடு நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு வாய்ப்பு இருக்குது. இயற்கையை நம்பினோம்னா கண்டிப்பாக கைவிடாது. Welcome to AKS Nattu Kozhi Farm. இந்த வீடியோவில் காண இருப்பது, ஒரு கோழி பண்ணை நம்ம தொடங்கிட்டோம்னா நமக்கு நிறையா ப்ராப்ளம் வர்றது பார்த்திங்கன்னா நோயில் தான். அந்த நோயை வந்து கண்ட்ரோல்குள்ளே வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம பண்ணை வந்து ஒரு சக்ஸஸாக ஆகும். அது இல்லாமல் நம்ம நோய் மேலாண்மை தெரியாமல் நம்ம கோழி வளர்த்துட்டு இருக்கும்போது இன்றைக்கி ஒரு 1000 சிக்ஸ் வாங்கி உள்ளே விட்றோம். 1000 சிக்ஸ் வாங்கிட்டு நமக்கு அதை லாஸ்ட்டில் விற்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு 500 தான் இருந்துச்சுன்னா பாக்கி 500 நம்மளுக்கு இறந்து போயிடுச்சுன்னா ரொம்ப ஒரு நஷ்டம் அது, சரிங்களா? ஆனால் நோய் மேலாண்மையில் வந்து இயற்கை சார்ந்த பொருட்களை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து தீவனமும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே நேரத்தில் ஒரு நோய்க்கு உள்ள ஒரு மருந்தாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? நான் சொல்ல போகிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே சொல்ல போகிறது அதை பற்றி தான். ஸோ புதுசாக கோழி பண்ணை வைக்கணுங்கிறவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும், நம்ம எப்படி கோழி பண்ணை தொடங்கலாம், நோய் வராமல் நம்ம எப்படி பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறதுலாம். ஸோ அவங்கள மாரி ஆளுக்கு இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு வந்து கோழி சீக்கு வந்த கோழிங்களுக்கு நான் இந்த ட்ரிக்கை கொடுத்து பார்த்தேன். இந்த பொருளை கொடுக்கும் போது என் கோழி வந்து ரெக்கவரி ஆணுச்சு. பட் ரெக்கவரி ஆனதுக்கு அப்புறம் நான் எல்லா கோழிங்களுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா என்றைக்குமே நோய் வர்றதுக்கு முன்னாடி இந்த பொருளை நம்ம கொடுத்துட்டோம்னா ஸோ அந்த சீக்கு வராமல் நமக்கு தவிர்க்கலாம், சரிங்களா? வந்ததுக்கு அப்புறம் நம்ம அது கொடுத்தோம்னா உடனே ரெக்கவரி ஆகுது. ஆனால் வராதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்துட்டோம்னா அந்த நோய் வராமல் கூட இருக்கலாம், சரிங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தகவலாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸ் வரணும்னா கொஞ்சம் கஷ்டப்படணும். ஏன்னா கஷ்டம்தான் ஒரு அனுபவமாக நம்மளுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும், சரிங்களா? அந்த மாதிரி தான் நான் இதை எடுத்தேன். என்கிட்ட கோழி வாங்கிட்டு போகிறேன் நிறைய கஸ்டமர் என்கிட்ட கால் பண்ணி கேட்பாங்க, தம்பி முட்டை ஊட போகிற ஸ்டேஜில் வந்து கால் வந்து இழுத்துக்குது, நடக்க முடியாமல் இருக்குது, ஆனால் இறையெல்லாம் நல்லா திங்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய கஸ்டமர் சொன்னாங்க. ஸோ அதை டீட்டெயிலாக நாங்கள் வந்து பார்த்து படிக்கும் போது இதுக்கு என்ன பொருளை கொடுத்தா இந்த ப்ராப்ளம் வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் ரொம்ப டீட்டெயிலாக படிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இதில் பொருட்கள் வந்து சேர்க்கக்கூடிய பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலையும் கருப்பட்டி வெல்லம் தாங்க. இந்த பொட்டுக்கடலையும் கருப்பட்டி வெல்லத்துலேயும் அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது. நரம்பு சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை கோழியோட சதைகள் நல்லா டைட்டாக ஆகிறதுக்கும் வளர்ச்சி நல்லா வர்றதுக்கும் இந்த பொட்டுக்கடலை அவ்வளோ ஒரு ஹெல்த் ட்ரிப்ஸாக இருக்குது. பொட்டுக்கடலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மார்க்கெட்லேருந்து ஒரு பெரிய ரேட்டு ஒன்றும் கிடையாதுங்க. அரை கிலோ ஒரு 70 ரூபாய் என்னமோ தான், சரிங்களா? ரொம்ப ஒரு கம்மியான ரேட்டில் கிடைக்கிறதான். ஆனால் அது கூட இந்த கருப்பட்டி வெல்லம் சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அதில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குங்க. இது ரெண்டையும் நம்ம காமனாக சேர்க்கும் போது நம்ம கோழிங்களுக்கு வந்து 2 விதமான மருத்துவங்களை நம்மளுக்கு கொடுக்குது. அதில் இந்த கருப்பட்டி வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, டே ஓல்டு சிக்ஸு பிறந்த உடனே நம்ம வந்து ஒரு குளுக்கோஸ் கொடுக்குறோங்களா, அதுக்கு இந்த கருப்பட்டி வெல்லத்தை தண்ணியில் கொதிக்க வச்சு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் இந்த டே ஓல்டு சிக்ஸுக்கு நம்மளுக்கு கொடுக்கும் போது உள்ளே உள்ள கழிவுகள்லாம் வெளியே கொண்டு வந்துடும். கோழிங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பு, ஒரு புத்துணர்ச்சி வரும் கருப்பட்டி வெல்லத்தில், சுத்தமான கருப்பட்டி வெல்லத்தில். ஸோ சுத்தமான கருப்பட்டி வெல்லம் இன்றைக்கி நாட்டு மருந்து கடையில் நிறைய கிடைக்குது, சரிங்களா? அங்கே வாங்கி கிலோ கணக்கில் வேண்டாம், ஒரு 100 கிராமோ இல்லை ஒரு 200 கிராமோ நம்ம வாங்கினா போதும். ஏன்னா கிலோ கணக்கில் அதுவும் அன்றைக்கி நல்ல ரேட்டில் இருக்குது. ஸோ கருப்பட்டி வெல்லத்தில் பார்த்திங்கன்னா அந்த அதுலேயே வந்து ஏலக்காய், இஞ்சி, அதிமதுரம் அதெல்லாம் போட்டதெல்லாம் நிறையா இப்போ மிக்ஸ் பண்ணி வருது. நிறைய மார்க்கெட்டில் தேடினீங்கன்னா கண்டிப்பாக நிறையா கிடைக்கிது. ஸோ அந்த மாதிரி பொருளை நம்ம வந்து சேர்த்து கொடுக்கும் போது கோழி குஞ்சுகளுக்கு ரொம்ப ஒரு ஆரோக்கியமாக வரும். நம்ம முட்டைக்கோழி வளர்க்கும் போது ஸோ இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டால் தான் நம்ம கோழியை வந்து லைஃப் லாங்குக்கு நல்லா கொண்டு போக முடியும், சரிங்களா? எல்லா பேருமே வந்து கோழியை வந்து வெயிட்டை பார்ப்பாங்க, இது உடனே விற்றா எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா. நம்ம விற்கிறதுக்கு முன்னாடி நம்ம கோழியை ஆரோக்கியமாக வளர்க்குறோமா அப்படிங்கிறதான் ஒரு மெயின் விஷயம். ஸோ ஒரு மாதத்துக்கு குறிப்பிட்ட வெயிட்டு வந்துடணும், ரெண்டாவது மாதத்துக்கு இன்னொரு குறிப்பிட்ட வெயிட்டு வரணும். இல்லை எனக்கு இன்னமும் அப்படியே சொத்தையாக தான் இருக்குதுன்னா அது வேலைக்கே ஆகாது. நம்ம வந்து தொழிலிருந்து நுணுக்கங்களை நிறையா கற்றுக்கணும். ஸோ படித்து தெரிஞ்சுக்கலாம், 4 பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? கேட்குறதும் ஒரு தப்பே கிடையாது. தெரியாத ஒரு விஷயத்த ஒருத்தங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. அதை போல் தான் இதை வந்து நான் ஒரு புக்ஸில் படித்து பார்த்தேன். ஸோ இந்த புக்கில் படிக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பொட்டுக்கடலையை பற்றி அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் சொல்லியிருந்தாங்க. பட் அதை பற்றி நான் எல்லாமே கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மருத்துவ குணம். அதனால தான் இட்லிக்கு சட்னி காம்பினேஷனாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ காலைல சாப்பிட்றோம்ல, அதனால் இந்த மெத்தடில் நம்ம பண்ணும்போது கோழிங்களுக்கு நிறைய புரோட்டீன் கிடைக்கிது. சரி, அந்த தாமர சத்துன்னு ஒரு சத்து இருக்குது பார்த்தீங்களா, எலும்புக்கு வந்து நல்ல ஒரு பலத்தை கொடுக்கும், சதைக்கு வந்து நல்ல ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். ஸோ எலும்பும் சதையும் டைட்டாக இருந்துச்சுன்னா எந்த ஒரு அந்த காலத்தில் அதனால தான் சொல்லியிருக்காங்க, ரொம்ப ஒல்லியாக இருந்தால் அவங்களுக்கு நோயே வராதுன்னு சொல்லியிருப்பாங்கள்ல. ஸோ அது உண்டுன்னு நினைக்கிறேன். பட்டு அது எனக்கு இதில் சாத்தியமாக ஆனது. என் கோழி ஒன்று ஒரு 2 மாதம் கோழி குஞ்சு தான், 1.5 மாதத்து கோழி குஞ்சு ஒரு டக்குன்னு ஒன்று காலை இழுத்துக்கிட்டு கீழே படுத்துட்டு, பட் எல்லாமே கோழி பெரிய அது தீனி திங்கிது எல்லாம் பண்ணுது. எனக்கு நான் இது மாதிரி கஸ்டமர் கால் பண்ணி சொன்னாங்க பார்த்தீங்களா, எனக்கு அப்போ அதில் கொஞ்சம் ஆர்வம் அதிகம் வந்துச்சு. சரி இதை கற்றுக்கணும், ஏன்னா கற்றுக்கிட்டால் தான் நம்ம நாளைக்கு நம்மளுக்கு அந்த பிரச்சனையை வர விடாமல் நம்ம தடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்கு தான் நான் இதை பார்த்து படிக்கும் போது எனக்கு பொட்டுக்கடலை சூப்பர் ஹெல்த் இருந்துச்சு. ஆனால் இந்த நான் வீடியோவில் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கோழி குஞ்சில் தான் அந்த கோழி குஞ்சு இருந்தது. நான் ஒரு 2 நாளாக அதுக்கு தொடர்ந்து கொடுத்து பார்த்தேன். பட் வீடியோ எடுக்க முடியலங்க, ஏன்னா எனக்கு நம்பிக்கை இல்லை. ஃபஸ்ட்டு எனக்கு இது கொடுத்து சரியாகுமாங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை. அதோடு இந்த பொங்கல் டைம் வேறு வந்ததுங்களா, அந்த டயத்தில் நான் வீடியோ எடுக்க கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது அது ரெக்கவரி ஆகிருக்கு ஒரு விஷயத்தை.
அப்போது நான் என்ன பண்ணேன்னா, அடுத்தது வந்து 50 கிலோ ஒரு கோழி தீவனம் ஒன்று வாங்கினேன். அப்போது கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு காலைல 5 கிலோ நான் யூஸ் பண்ணுவேன் காலையில் கொடுக்குறது. அப்போ அந்த காலை வேளையில் பார்த்திங்கன்னா 1/2 கிலோ பொட்டுக்கடலையும் ஒரு 100 கிராம் கருப்பட்டி வெல்லமும் வாங்கிட்டு வந்து அந்த இந்த மாரி லைட்டாக தண்ணியை ஊற்றி ஸ்டவ்வில் கொஞ்சமாக ஸ்பீடை வச்சு இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா ஒரு பசபசு தன்மையாக வந்துச்சு. ஸோ பசபசு தன்மை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, பொட்டுக்கடலையில் நம்ம உடச்சோம்னா ரொம்ப பவுடராக போயிடும், சரிங்களா? அப்போ நம்ம அந்த கருப்பட்டி வெல்லத்தில் சேர்க்கும் போது அது எல்லாத்துலேயுமே இந்த கருப்பட்டி வெல்லம் ஒட்டி இருக்கும். நம்ம மிக்சியில் எடுத்து தூளாக உடச்சா கூட ஒட்டி தான் இருக்கும். அப்போ இது ரெண்டு போகும்போது உள்ளே இருக்க கெட்ட கழிவுகளை கோழிங்களுக்கு வெளியில் கொண்டு வந்துடும். பொட்டுக்கடலையில் பார்த்திங்கன்னா நிறைய கால்சியம் சத்து இருக்குது, சரிங்களா? நிறைய கால்சியம் சத்து இருக்குது, வைட்டமின் எல்லாமே நிறையா இருக்குது, நிறைய புரோட்டீன் கண்டென்ட் நிறையா இருக்குது. இது பொட்டுக்கடலை பற்றி பேசணும்னா இந்த ஒரு 11 நிமிஷம் பத்தவே பத்தாது. ஏன்னா எல்லாருக்கும் நான் பேசும்போது போர் அடிக்கக்கூடாது, சரிங்களா? கண்டிப்பாக யார் யாருக்கெல்லாம் போர் அடிக்காதுன்னா, தொழிலில் வந்து முன்னேறணும், நம்ம யாரையும் நம்பி வாழக்கூடாது, நம்ம தொழிலை நம்ம ஒரு சக்ஸஸாக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து தேவையில்லாத இடத்தையெல்லாம் நேரத்தை செலவழிப்போம். நம்மளுக்கு எது வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குமோ அங்கே லைஃபுக்கு அங்கே டைமே கொடுக்கறது கிடையாது. என்னமோ நம்ம வேறு என்னமோ இது பண்ணுறது. ஆனால் இந்தமாரி விஷயம் நம்ம வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸை கொண்டு போகிறங்கிறத நான் எல்லா இடத்துலையும் பொறுமையாக இருந்து நான் டீல் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொட்டுக்கடலையாகவே நம்ம வந்து அந்த சக்கரை பாவும் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டோம் பார்த்திங்களா? இப்போ சாப்பிட்றதுக்கு நமக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலி அப்படி தாங்க நான் 1/2 கிலோ எடுத்ததில் ஒரு 150 கிராம் வரை நாங்களும் பசங்களாம் எல்லா பேரும் இப்போ நின்னோம்னா நாங்கள் எடுத்து சாப்பிட்டுட்டோம். ஏன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. இது ஆக்சுவலி இந்த நான் இந்த சத்தெல்லாம் சொன்னால இது எல்லாருக்குமே மனிதர்களுக்கு சம்மந்தப்பட்டது தான், சரிங்களா? நான் வந்து கோழி கொடுத்துட்ருக்கேன், அவ்வளோதான். எவ்வளோ ஒரு பசப்பசப்பாக பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலி இது ஒரு ரெசிபி தான், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு நம்மளை கூட ஒரு ஸ்நாக்ஸாக எடுத்துக்கலாம். பட் இது நான் கோழிக்கு கொடுத்தேன், என் கோழி நல்லா ஹெல்த்தாக இருக்குது. சரி, இப்போ வந்து நான் வந்து ஒரு நாளைக்கு 5 கிலோ போடுறேன்னா, இப்போ வாரத்துலேருந்து திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் கண்டிப்பாக இந்த மெனு அங்கே வந்துடும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மெனு வச்சுருக்கேங்க. எனக்கு இந்த டயத்தில் இந்த கீரையை போடணும், இன்றைக்கி போடுற கீரை அடுத்த 3 நாள் முடிச்சுட்டு அந்த கீரை வரும். பொன்னாங்கண்ணி கீரை, தண்டு கீரை, அரைக்கீரை, சிறுகீரை, பசலிக்கீரை எல்லாமே நான் வந்து ஒரு மெனுவாக தான் ஜூஸ் பண்ணியிருக்கேன் என் பண்ணையில். இன்றைக்கி என் பண்ணையில் வந்து 2 மாதம் கோழி குஞ்சுகள் இருக்குது. பட் அதுக்கு வந்து நான் இந்தமாரி மெத்தடை நான் பண்ணி கொடுக்குறேன். இந்தமாரி மிக்ஸில் வந்து லைட்டாக ஒரே ஒரு சுற்று சுற்றினா போதும். நீங்கள் பாட்டில் கடை கடன்னு சுற்ற விட்டோன்னு வச்சுங்களேன், பவுட்ரு தான் வரும். பவுட்ரு வரும்போது கோழி திங்கிறது கிடையாது. ஏன்னா பவுட்ரு வந்துச்சுன்னா ரொம்ப அது லேயர் மேக்ஸ் மாரி போயிடும், அது நமக்கு தேவை கிடையாது. குருணை மாரி இருந்துச்சுன்னா நம்ம கோழிங்களை வந்து கொத்தி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதே பெரிய கோழியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே தூக்கி போட்டால் கொத்திட்டு நல்லா ஓடிடுது. பட் இதெல்லாம் சின்ன குஞ்சு தானே, 2 மாதம் ஆக போகுது, அவ்வளோதானே. அப்போ நம்ம தூளாக உடச்சி கொடுக்குறோம். பட் சூப்பராக இருக்கும். அதுவே பார்த்திங்கன்னா ஒரு தீவனம் மாரி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஒரிஜினல் தீவனம். ரெண்டுமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம். அந்த கலனை 5 கிலோ சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் நான் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம கோழிக்கு கொண்டு கொடுக்க போகிறேன். அப்போது நோய் வர்றதுக்கு முன்னாடியே இதை நான் கொடுக்குறேன். ஸோ நோய் வந்த கோழிக்கு நான் கொடுத்து ரெக்கவரி ஆகிட்டு, அதனால் நான் கோழி வர்றதுக்கு முன்னாடியே அதை நான் எல்லா கோழிக்குமே காமனாக கொடுத்துடணும். ஒரு கோழிக்கு மட்டும் கொடுத்துட்டு நம்மளுக்கு வந்து நிப்பாட்டிடக்கூடாது. ஒரு கோழிக்கு சீக்கு வந்துச்சுன்னா அனைத்து கோழிக்குமே அந்த மருந்தை கொடுக்க கற்றுக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த சீக்கு வந்து ஒரு கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ இதை கொடுக்கறதுனால சீக்கு எல்லாம் வராமல் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சீக்கு வரும். இது வந்து ஒரு 50% இல்லை ஒரு 70% நம்மளுக்கு அந்த சீக்கை வர விடாமல் தடுத்து நிப்பாட்டும். சரிங்களா? அதனால தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என் பண்ணைக்கு இது வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு பயனுள்ள தகவல் கொடுத்துருக்கு. எங்கள் AKS ஃபார்மை பொறுத்தளவுன்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விளம்பரங்கள் நாங்கள் பண்ணுறது கிடையாது. எங்கள் பண்ணையில் என்ன நடக்குதோ அதை மட்டும்தான் நாங்கள் பண்ணி தர்றது. ஸோ யாருக்காச்சும் 2 மாதம் சோனாலி சிக்ஸுக்கள் வேணும்னா எங்களை தொடர்கொள்ளலாம். இப்போதைக்கு தமிழ்நாடு, கேரளா அனைத்து விடைகளுக்கும் நம்ம டெலிவரி பண்ணி தரோம். தேவைப்படுற நண்பர்கள் எங்களை தொடர்கொள்ளலாம். இப்போ நம்ம கோழிகளாக கொடுத்தாச்சு பார்த்தீங்களா, நல்லாவே சாப்பிடுது, நல்லா சூப்பராக ஹெல்த்தாக சாப்பிடுது. நம்மளுக்கு வந்து இதுக்கு எனக்கு செலவானது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 100 ரூபா தாங்க செலவானுச்சு. 100 ரூபாயில் நமக்கு ஒரு கோழி இறந்து போணுச்சுன்னா இன்றைக்கி 220 ரூபா 230 ரூபா ரேட்டில் போகிற கோழி இறந்துச்சுன்னா நம்மளுக்கு எவ்வளோ பெரிய நட்டம். பட் அதனால் வந்து ஒரு 100 ரூபா நம்ம செலவு பண்ணி நம்ம பொருளை காவந்து பண்ணிக்கிறதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணியே சொல்லுங்கள். சரிங்களா? கமெண்ட் போட்டிங்கன்னா போடுங்க, பட்டு கால் பண்ணி சொல்லுங்கள். வேறு எந்த டவுட் இருந்தாலும் எங்களுக்கு வந்து உடனே தொடர்கொள்ளுங்க, நாங்கள் சொல்லித்தரோம். பட் எங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவத்தை நாங்கள் சொல்லித்தரோம். அதேமாதிரி எங்கள்கிட்ட சிக்ஸ் எடுக்கிறவங்களுக்கும் நாங்கள் தேவைப்படுற மெடிசன் நாங்கள் வந்து வாங்கி கொடுக்குறோம். தேவைப்படுற நண்பர்களுக்கு ஏதாவது மெடிசன் தேவைன்னா நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணி தருவோம். பட் இல்லைனா ஒரு நல்ல மெடிக்கல் ஷாப் அவங்களுக்கு பக்கத்தில் எங்கே இருக்கோ அவங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி தருவேன். ஸோ எங்கள்கிட்ட சிக்ஸை எடுத்திங்கன்னா கண்டிப்பாக 100% நல்ல குவாலிட்டியாக இருக்கும். 90% பெட்டை கோழி கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.